சாம், உனக்கு பிறந்தநாள் வரப்போகுது. நீ உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் gift வாங்கிட்டியா?
இல்லை அங்கிள், ஆல்வினுக்கு மாத்திரம்தான் நான் gift வாங்கியிருக்கேன்.
ஆல்வினுக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கிறியா? உன்னுடைய ஃப்ரெண்டு பெஞ்சமினுக்கு வாங்கலையா?
இல்லை அங்கிள், ஆல்வின் மட்டும்தான் அவன் பிறந்த நாளுக்கு எனக்கு gift கொடுத்தான். அதனால என் பிறந்த நாளுக்கு ஆல்வினுக்கு மட்டும்தான் வாங்க.
ஐயோ, உன்னை போல நீ பிறனையும் நேசிக்கணும்னு பைபிள் சொல்லுது.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னு சொல்லி ஒரு உவமை மூலமா உனக்கு நான் சொல்ல போறேன்.
ஓமையா? அது எங்க வாசிக்கலாம்?
இந்த உவமைய லூக்கா 10ஆம் அதிகாரம் 25ல இருந்து 37 வரைக்கும் வாசிக்கலாம்.
இந்த உவமையை இயேசு யாருக்கு எதுக்காக உட்கார சொன்னாரு?
இந்த உவமைய இயேசு ஒரு நியாய சாஸ்திரி கிட்ட எருசலேமுக்கு போற வழியில சொன்னாரு. ஏன் சொன்னாரு அப்படின்னா, இந்த நியாய சாஸ்திரி இயேசு கிட்ட வந்து, போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நான் என்ன செய்ய வேண்டும்னு கேட்டான். உடனே இயேசு கிறிஸ்து, நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது, நீ என்ன வாசிச்சிருக்கிற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த நியாயசாஸ்திரி, தேவனை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூர வேண்டும், உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும் அப்படின்னு பதில் சொன்னான். இயேசு அவனை பார்த்து, நிதானமாய் சரியாக பதில் சொன்னாய், நீயும் போய் அப்படியே செய், அப்பொழுது பிழைப்பாய் அப்படின்னு சொன்னாரு. அப்பொழுது அந்த நியாயசாஸ்திரி தன்னை நீதிமான் என்று காண்பிக்கும்படியாக இயேசுவை பார்த்து கேட்டான், எனக்கு பிறன் யார் அப்படின்னு கேட்டான். இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்காக இயேசு இந்த உவமைய நியாயசாஸ்திரிக்கு சொன்னாரு.
அப்படியா? இந்த உவமையை எனக்கு சொல்லுங்க.
எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு ஒரு யூதன் புறப்பட்டு போனான். வழியில அவனை இந்த கொள்ளைக்காரங்க பிடிச்சு அவன் சட்டையெல்லாம் உரிஞ்சிக்கிட்டு அவனை அடிச்சு காயப்படுத்தி குச்சுயிரா விட்டுட்டு போயிட்டாங்க. அவன் விழுந்து கிடக்கிற அதே பாதையில ஒரு வேத பாரகர் வந்தாரு. அந்த வேத பாரகர் அந்த மனுஷன் குச்சுயிரா கிடக்கிறத பார்த்தாரு. ஆனா அவனுக்கு உதவி செய்யாம பக்கமாய் திரும்பி போயிட்டாரு. அதே மாதிரி அதே வழியா லேவியன் ஒருத்தன் வந்தான். அவனும் இவனுக்கு உதவி செய்யாம பக்கமாய் திரும்பி போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வழியா சமாரியன் ஒருத்தன் வந்தான்.
சமாரியன்னா யாரு?
சமாரியர்களை யூதர்கள் வெறுப்பாங்க. சமாரியர்கள்னாலே யூதர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சமாரியர்களை யூதர்கள் ரொம்ப தரக்குறைவா நடத்துவாங்க, அவங்கள வெட்கப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட சமாரியன் அதே வழியா வந்தான். வந்தவன் அந்த குற்றுயிரா கிடக்கிற அந்த யூதனை பார்த்தான். உடனடியா தன்னுடைய கழுதையிலிருந்து கீழே இறங்கி ஓடி போனான். அவனுக்கு அடிபட்டு ரத்தம் போய்கிட்டு இருந்தது. உடனே ஒரு துணியை வச்சு அந்த ரத்தம் போகாம நல்லா அந்த காயத்தெல்லாம் கட்டுனான். அந்த காயத்தெல்லாம் நல்லா கழுவுனாங்க. அந்த மனுஷனுக்கு தண்ணி குடிக்க கொடுத்தாங்க. அந்த மனுஷனை அந்த சமாரியர் தன்னுடைய கழுதையில ஏத்தி அவனை ஒரு விடுதிக்கு கூட்டு போனாங்க. அந்த விடுதியில வச்சு நல்லா பராமரிச்சாங்க. அடுத்த நாள் இந்த சமாரியனுக்கு வேலை இருந்துச்சு, வெளியில போகணும். உடனடியா அந்த விடுதி காப்பாளன்ட்ட வந்து, அண்ணே அண்ணே, இந்த மனுஷனை நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, இந்தாங்க பிடிங்க, 2 வெள்ளி காசு நான் உங்களுக்கு தர்றேன், இதுக்கு மேல செலவாச்சுன்னா கூட நான் அடுத்த முறை வரும்போது உங்களுக்கு நான் திருப்பி தர்றேன், நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து இந்த நியாய சாஸ்திரியை பார்த்து கேட்டாரு, நீ சொல்லு, இந்த 3 பேர்ல இந்த அடிபட்டு குச்சுயிரா கிடந்த அந்த யூதனுக்கு பிறன் யாருன்னு கேட்டாரு. உடனடியா அந்த நியாயசாஸ்திரி அவனுக்கு உதவி செய்தவனே அப்படின்னு சொன்னாரு. இயேசு அவனை பார்த்து சொன்னாரு, நீயும் போய் அந்தபடியே செய். இந்த உவமையிலிருந்து நீ என்ன கத்துக்கிட்ட?
இந்த உவமையிலிருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, நம்மளை நேசிக்கிறவங்கள மாத்திரம் இல்லை, நம்மளை காயப்படுத்துறவங்க, நம்மளை வெட்கப்படுத்துறவங்க, நம்மளை அவமானப்படுத்துறவங்க, நம்மளை பிடிக்காதவங்களுக்கும் நாங்கள் உதவி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இன்னொரு பாடத்தை நம்ம கத்துக்கிடலாம். இயேசு தன்னிடம் கேள்வி கேட்ட அந்த நியாயஸ்திரிக்கு நேரடியான பதில கொடுக்கல. அதுக்கு மாறா இவரு அவங்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாரு. அவனுடைய வாயில இருந்தே அந்த விடைய, அவன் கேட்ட கேள்விக்கான விடைய அவனுடைய வாயில இருந்தே வர வச்சாரு. இதுதான் சிறந்த முறையில நாம மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கிற விதம். இது மாத்திரம் இல்ல, இந்த சமாரியனுக்கு நிறைய வேலை இருந்தது. ஆனா அதை காரணம் காட்டி சாக்கு போக்கு சொல்லி இவன் அந்த மனுஷனுக்கு உதவாம போகல. ஆனா இவன் அந்த மனுஷனுக்கு, தன்னை வெறுக்கிற மனுஷனை இன்னும் கூட பார்க்கல, அவனுக்கு நல்ல உதவி செஞ்சான். அது மாத்திரம் இல்ல, தான் இல்லைனாலும் இன்னொருத்தரை பிடிச்சி அவருக்கு உதவி செய்யும்படி வச்சான். He made sure அவன் இந்த நபருக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருந்தான். நாமளும் அப்படி இருக்கணும்.
சரியா சொன்னீங்க அங்கிள். நானும் இனிமே என்னை வெறுக்கிறவங்களையும் நேசிக்க ஆரம்பிக்கிறேன். Thank you.
Thank you.